வீட்டில் முக்கியமான 5 இடங்கள் சரியாக இருந்தாலே வரும் கெஸ்ட் வாயடைத்து போயிடுவாங்க. குறிச்சு வச்சுக்கோங்க. வீட்டிற்கு விருந்தாளி வருவார்கள் என்றவுடன் முதலில் நமக்கு தோன்றுவது வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றுதான். அவர்களின் பார்வையும் வீட்டின் மேல்தான் இருக்கும். ஒரு வீட்டை நாம் வைத்திருப்பதை வைத்தே அவர்களின் குணங்களை எடை போட்டு விடுவார்கள். வாசலில் இருந்து ஆரம்பித்தே அவர்கள் கவனிப்பு தொடங்கும். அங்கே சுத்தமா இருக்கா, குப்பை கிடக்கிறதா, இல்ல பூக்கள், கோலம், விளக்கு வைத்து அழகுபடுத்தி இருக்காங்களா என்பதுதான் முதல் பார்வை. இந்த ஒரு சிறிய விஷயமே அந்த வீடு பற்றிய முதல் அபிப்பிராயத்தை உருவாக்கிவிடும். வாசலில் இருந்து நல்ல வாசனை வந்தால் மனசு தானாகவே குளிர்ந்து போகும். ஆனால் கெட்ட வாசனை இருந்தாலோ துர்நாற்றம் வீசினாலோ விருந்தினர் மனதில் உடனே எதிர்மறையான சலிப்பு தோன்றும். வீட்டுக்குள் அடியெடுத்து வைக்கும் பொழுது சோஃபா, மேஜை, தரை எல்லாம் எவ்வளவு சுத்தமாக இருக்கிறது என்பதே அடுத்த கவனிப்பு. சோஃபா மீது தூசி படித்திருந்தாலோ, மேஜையில் சின்ன சின்ன அழுக்கு இருந்தாலோ, தரையில் கரைகள் இருந்தாலோ அது வீட்டை அலட்சியமாக பார்த்து கொள்ளும் பழக்கத்தை வெளிப்படுத்திவிடும். ஆனால் சுத்தமாகவும் ஒழுங்காகவும் இருந்தால் அந்த வீடு மகிழ்ச்சியையும் மரியாதையையும் தரும். அதே சமயம் வெளிச்சமும் முக்கியம். இருட்டாக இருந்தால் வீடு சோர்வை தரும், வெளிச்சமாக இருந்தால் அது உயிரோட்டத்தை தரும். வீட்டில் உள்ள கண்ணாடிகள், ஜன்னல்கள், டிவி மேல் தூசி இவையெல்லாம் விருந்தினரின் கண்களில் உடனே படும். ஒரு சின்ன கைரேகை கூட இந்த வீடு சுத்தமா வைக்கப்படவில்லை என்ற எண்ணத்தை தரும். புத்தக அலமாரி கூட அப்படித்தான். ஒழுங்காக அடுக்கி வைத்திருந்தால் அறிவுக்கு போற்றும் மரியாதையை காட்டும். அங்கக கலைந்து கிடந்தால் அது வீட்டின் அலட்சியத்தையும் ஒழுங்கின்மையையும் வெளிப்படுத்தும். சுவரில் கரைகள் இருந்தாலோ, படங்கள் விலகி தொங்கிக் கொண்டிருந்தாலோ விருந்தினரின் கவனத்திலிருந்து அது தப்பாது. கழிவறை சுத்தம் மிகப்பெரிய சோதனை. வீட்டின் முழு சுத்தத்தையும் அதுவே காட்டும். கழிவறையில் நன்றாக சுத்தமாக இருந்தால்தான் இந்த வீடு எப்போதும் ஒழுங்காக பார்த்து கொள்ளப்படுகிறது என்ற நல்ல எண்ணம் வரும். இல்லையெனில் ஒரே துர்நாற்றம் போதும் அந்த வீடு பற்றிய கெட்ட அபிப்பிராயத்தை உருவாக்க. அதேபோல் சமையலறையும் முக்கியம். அடுப்பு, சிங்க், பிளேட்டுகள் எல்லாம் சுத்தமாக இருந்தால் அது அந்த வீட்டின் பெண்கள் எவ்வளவு சுத்தமாக பார்த்து கொள்கிறார்கள் என்பதை காட்டும். படுக்கை அறை கூட விருந்தினர்களின் பார்வையில் முக்கியம். ஒருவேளை அவர்கள் அந்த அறைக்குள் சென்றால் படுக்கைகள் ஒழுங்காக பரப்பப்பட்டுள்ளதா, ஆடைகள் சிதறி கிடக்கிறதா, அலமாரிகள் திறந்துவிடப்பட்டுள்ளனவா என்பதை கவனிப்பார்கள். சோஃபா, நாற்காலிகள் தூசியில் மூழ்கி இருந்தால், அது படுக்கையில் போர்வை சுருண்டிருந்தால் அது நேரடியாக வீட்டின் அலட்சியத்தை காட்டும். ஆனால் ஒழுங்காகவும் சுத்தமாகவும் இருந்தால் அந்த வீடு அமைதியான சூழலை தரும். இறுதியாக இந்த எல்லா விஷயங்களும் சேர்ந்து அந்த வீட்டு உணர்வை உருவாக்கும். விருந்தினர் மனதில் இது ஒரு சுத்தமான அமைதியான வீடு என்ற எண்ணம் பதிந்தால் அந்த வீட்டின் மக்களை பற்றியும் நல்ல எண்ணமே தோன்றும். ஆனால் எங்கும் சிதறல், அழுக்கு இருந்தால் இந்த வீடு குழப்பமானது என்ற எதிர்மறை உணர்வே அவர்கள் மனதில் நிலைத்துவிடும். அதனால் சுத்தமும் ஒழுங்கும் கொண்ட வீடு மட்டுமே நல்ல அபிப்பிராயத்தையும் நல்ல பெயரையும் தரும்.